செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிதாக கல் குவாரி மற்றும் கல் அறவை செய்யும் கிரஷர் மையங்கள் அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். விவசாய நிலங்களில் கல் குவாரி தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படுவது உண்மையா? கிராம மக்களின் குற்றச்சாட்டு என்ன?
அனுமதி வழங்காதே, கல்குவாரிக்கு அனுமதி வழங்காதே, தடுத்திடு, தடுத்திடு, கல்குவாரியை தடுத்திடு, விவசாயத்தை காப்பாத்திடு.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் அருகே உள்ள சித்தாமூர் ஒன்றியம் நெற்குணம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரின் பிரதான தொழில் விவசாயம். இந்த பகுதியில் சுமார் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய பணிகள் நடைபெற்று வருகின்றன. கிராம மக்களின் வாழ்வாதாரம் விவசாயத்தின் மூலம் கிடைக்கும் வருமானம் மட்டும்தான் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது நெற்குணம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வயலூர் கிராமத்திலும் அதனை ஒட்டியுள்ள புளியணி மற்றும் தூது விளம்பட்டு ஆகிய கிராமங்களில் கல்குவாரி மற்றும் கல் அறவை செய்யும் கிரஷர் எந்திரங்கள் அமைப்பதற்கு அரசியல் கட்சியைச் சேர்ந்த தனிநபர்கள் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கல்குவாரி மற்றும் கல் அறவை மையங்கள் அமைப்பதற்கு அனுமதி கொடுப்பதற்கான பணிகளை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். விவசாய பணிகள் நடைபெறும் இடத்தில் கல்குவாரி அமைத்தால் மொத்த விவசாயமும் அழிந்துவிடும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். கிராம மக்களின் கருத்து மற்றும் ஆட்சேபனைகளை கேட்காமல் அரசு துறைகளின் அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேற்படி கிராமங்களில் கல்குவாரி மற்றும் கல் அறவை செய்யும் எந்திரங்கள் அமைத்தால் வயலூர், நெற்குணம், புளியணி, தூது விளம்பட்டு, புத்தமங்கலம், சிறுவிளம்பாக்கம் போன்ற கிராம மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் அவர்கள் அச்சப்படுகின்றனர். கல்குவாரி மற்றும் கிரஷர் தொடங்கப்பட்டால் இந்த பகுதியின் சுற்றுச்சூழல் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு மக்கள் நோய்வாய்ப்படுவார்கள் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஏற்படும், சாலை விபத்து ஏற்படும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். வழங்காதே, வழங்காதே, கல்குவாரிக்கு அனுமதி வழங்காதே.
எங்களுக்கு வானம் பார்த்த பூமி தான். யாரும் வந்து விவசாயம் பண்ணுறது, நாங்கள் வந்து மழை பெஞ்சால் தான் அதில் பண்ணுவோம். அதேமாதிரி இப்போ வந்து வருஷத்தில் ஒரு மட்டும் தான் அதில் நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். அது கூட இப்போ பண்ண முடியாத நிலைமைக்கு ஆயிடுச்சு. எனக்கு என்ன கல்குறை வரலாம், ஆனால் வரலன்னா ஒரு மலை பகுதியில் கல்குறை வந்தால் அது நியாயமானது. அவங்கள வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அந்த கல்குறையை வந்து மலையை உடைக்கலாம். ஆனால் ஒரு பூமிக்குள்ளே போயிட்டு 500 அடி ஆழத்தில் போயிட்டு இவங்க வந்து இப்போ கல்குறை பண்ணாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க சார்? எப்படியும் பாம்பு வச்சு தான் அதை உள்ளே பண்ணுவாங்க. அது பக்கத்தில் இருந்து நாங்கள் இப்போ தான் வந்து புது மனை கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு. அதில் கவர்மெண்ட் வீடு கட்டி கட்டி தான் நாங்கள் வாழுறோம். அது பக்கத்தில் வந்து அவங்கவுங்க கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு ரூபா 2 ரூபான்னு சேர்த்து வீடு கட்டி எல்லாமே இன்னும் கொடுத்தனும் கூட போகல அந்த இடத்துக்கு.
இதேபோல் மற்றொரு சம்பவமும் செங்கல்பட்டில் நடந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே முதலியார் குப்பம் பகுதியில் கனிம வள நிறுவனம் சார்பில் சிலிக்கா மண் பல ஆண்டுகளாக எடுக்கப்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு பகுதிகளில் 50 அடி ஆழம் வரை மண் எடுத்ததால் நிலத்தடி நீர் குறைந்து குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் விவசாய நிலத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக கிராம மக்கள் போராட்டம் நடத்த மணல் எடுப்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இங்கு எடுக்கப்படும் மண்ணிற்கு ஏற்றாற் போல கிராமத்திற்கு பணம் கொடுப்பதாக கனிம வள நிறுவனம் தெரிவிக்க அதற்கு கிராம மக்களும் ஒப்புக்கொண்டனர். கிராம மக்கள் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக பேரூராட்சி செயலர் மோகன்தாஸ் என்பவரை தலைவராக நியமிக்க அவருடைய வங்கிக் கணக்கில் அந்த நிறுவனம் பணத்தை செலுத்தி வந்துள்ளது. இந்த பணத்தை கிராமத்தில் உள்ள பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தி வந்துள்ளனர். நிறுவனம் கொடுத்த பணத்தை கிராமத்திற்கு செலவு செய்யாமல் கடந்த 2 ஆண்டுகளாக சரியாக கணக்கு காட்டாமல் மோசடி செய்வதாக மோகன்தாஸ் மீது கிராம மக்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். மேலும் மோகன்தாஸ் வங்கிக் கணக்கில் 3 கோடியே 18 லட்சம் ரூபாய் பணத்தை கனிம வள நிறுவனம் செலுத்தியிருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த பணத்தை எடுத்து கிராம நலனுக்கு செலவு செய்ய அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். இதற்கிடையே கிராம மக்களுக்கு 40 லட்சம் ரூபாய் செலவு செய்து விட்டதாகவும் நான் மோசடி செய்யவில்லை என்றும் மோகன்தாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனை குறித்து மாவட்ட நிர்வாகம் சரியாக விசாரணை நடத்தி கிராம மக்களுக்கு நல்லது செய்தால் நலமாக இருக்கும்.